Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தரிசனம் பெறுவீர்கள். ஆதார வசனம் யோவான் பதினாலாம் பதினான்காம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள். பிலிப்பு அவரை நோக்கி, ஆண்டவரே, பிதாவை எங்களுக்கு காண்பியும், அது எங்களுக்கு போதும் என்றான். என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்றார். தரிசனம் பெற்றவர்களே, இயேசு மானுடராய் வாழ்ந்தபோது இவர் செய்கிற அற்புதங்களை பார்த்து, நீர் எந்த அதிகாரத்தினால் இதையெல்லாம் செய்கிறீர்? நீர் எங்களுக்கு ஒரு அடையாளத்தை காண்பியும் என்றார்கள் எதிரிகள். இயேசு எந்த அடையாளத்தையும் காட்டவில்லை. உயிர் தெழுந்தபின் இயேசு தம்மை சீஷர்களுக்கு பூட்டிய வீட்டிற்குள் வந்து தம்மை காண்பித்தார். நாற்பது நாட்கள் வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு விதமாக தன்னை காண்பித்து கொண்டே இருந்தார். உயிர் தெழுந்த பின் இவரை காட்டும் பொழுது அப்பொழுது தோமா அங்கு இல்லை. சீஷர்கள் சொன்னபோது அவன் நம்பவில்லை. அவருடைய கைகளில் ஆணிகளால் உண்டான காயத்தை நான் கண்டு அந்த காயத்திலே என் விலாவை விரலை விட்டு என் கையை அவருடைய விலாவிலே போட்டால ஒழிய விசுவாசிக்க மாட்டேன் என்றான் தோமா. மூன்றரை வருடங்கள் அவருடனே இருந்து அவரது வார்த்தையும் செய்யும் கண்டு பிரமித்து ஆச்சரியப்பட்டு அவருடனே இருந்தவன் தானே அந்த தோமான். நூற்றுக்கு அதிபதி இவன் யூதன் அல்ல. ஆகிலும் இயேசு வந்து தன் வேலைக்காரனை சுகமாக்க தம் வீட்டிற்கு வரத வருவதற்கு தான் யோக்கியதை இல்லை, ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் மட்டும் போதும் என்றான். இயேசு இவனுடைய விசுவாசத்தை மெச்சிக்கொண்டார். மத்தேயு எட்டாம் அதிகாரம் ஐந்திலிருந்து பதிமூணு வரை வாசிக்கும். வானமும் பூமியும் சகலமும் அவராலே அவர் மூலமாய் அவருக்காக இருக்கிறது. அவர் சொன்னால் போதும், வேறு ஒன்றும் அவசியமே இல்லை, தேவையே இல்லை. ஆகிலும் தோமாவிற்கு தம்மை காண்பித்து அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு என்றார். தோமா, என் ஆண்டவரே, என் தேவனே என்றான். அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினால் விசுவாசித்தாய், காணாதிருந்து விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். இந்த லிஸ்டில் நாம் இரு எப்போதும் இருக்க வேண்டும். மனித மனம் எப்போதுமே காண்பதிலும் கேட்பதிலும் தொட்டு உணர்வதிலும் தங்களது நம்பிக்கையை வைத்துள்ளது. இதற்கு நம்பிக்கையே தேவையில்லை. நாமோ தேவ மனிதர்கள், தேவ ஆவியை பெற்றவர்கள். நம்மை தேவன் தேவர்கள் என்று அழைக்கிறார். சங்கீதம் எண்பத்தி ரெண்டு ஆறு, சங்கீதம் தொண்ணூற்றி ஏழு ஏழு. உன்னதமானவருடைய மக்கள் என்கிறார். நீங்கள் என்னுடைய சொந்த சம்பத்து சொத்து என்கிறார். யாத்திராகமம் பத்தொன்பது அஞ்சு. உடன்படிக்கை மக்கள் நாம். வேதம் முழுவதும் தேவன் நம்மை எப்படி பார்க்கிறார், என்ன அந்தஸ்து நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து புரிந்து அந்த ஐடென்டிட்டியை எடுத்து நமதாக்கி கொண்டால் மாத்திரமே நாம் விசுவாச வாழ்வை வாழ முடியும். இது ஒரு ஒப்பற்ற வாழ்வுங்க. வருவதற்கு முன்பே, ஆசீர்வாதம் வருவதற்கு முன்பே, ஒரு காரியம் அடைவதற்கு முன்பே அதை ஆவிக்குரிய கண்களில் கண்டு மகிழ்ந்து அனுபவித்து வந்தது போல கர்த்தருக்கு நன்றி செலுத்தி நமது விசுவாசத்தை கிரியைகளில் காட்டும் போது மாத்திரமே தேவன் பிரியப்படுகிறார்.
இது நாம் கர்த்தரை கனப்படுத்துவதாகும். எப்பொழுது நாம் வேத வாக்கியங்களை கனப்படுத்துகிறோமோ, கீழ்ப்படுகிறோமோ, நாம் தேவ சித்தத்தின் நடுவில், ஆசீர்வாதத்தின் நடுவில் இருக்கிறோம் என்பதாகும். இதுதான் அடையாளம். ஆபிரகாமுக்கு எழுபத்தைந்து வயதாக இருக்கும்போது கர்த்தர் அவனுக்கு வானத்தின் நட்சத்திரங்களை பார், இப்படி உன் சந்ததி இருக்கும் என்றார். ஒரு பிள்ளை கூட இல்லை. ஒரு பிள்ளை அப்பொழுது கொடுத்திருந்தால் அவன் திருப்தியாக இருந்திருப்பான். அவனை எந்த அடையாளமும் கேட்கவில்லை. இருபத்தஞ்சு ஆண்டுகள் மௌனம். நினைத்து பாருங்கள். ரோமர் நான்கு பதினெட்டு படி இப்படி சொல்லுகிறது, உன் சந்ததி இவ்வளவாயிருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லை, ஒரு வழியும் இல்லை. தனக்கும் வயதாகிவிட்டது, சாராளின் கற்பும் செத்துவிட்டது. ஆனாலும் நம்பிக்கையோடு விசுவாசித்தான். இது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அவன் எதையும் செய்து நீதிமானாகவில்லை, விசுவாசத்தினால் நீதிமானானான். எனக்கு இப்படி நடக்கும் என்று அதை நினைத்து கொண்டிருந்ததனால் நீதிமானானான். யோசேப்பிற்கு சொப்பனத்தில் அவன் எப்படி ஆகப் போகிறான் என்பதை காட்டினார். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஏழிலிருந்து ஒன்பது வரை. அதை அவன் மனதில் கருவாக கொண்டான். டெஸ்டினேஷனை சொன்னார், பாதையை காட்டவில்லை. இஸ்ரவேல் மக்களுக்கு மோசே ஆரோன் மூலம் உடன்படிக்கை நிறைவேற்ற வந்ததாகவும் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் கொண்டு சேர்ப்பதாகவும் நேரடியாக சொன்னார், பாதையை காட்டவில்லை. இப்படி தேவன் வார்த்தையின் மூலம், தரிசனத்தின் மூலம், சொப்பனத்தின் மூலம் நேரடியாக வாக்கு பண்ணி அதை நிறைவேற்றுகிறார். இதை அப்படியே ஏற்றுக்கொண்டு, பாதை எப்படி இருந்தால் நமக்கு என்ன, அவர்தான் கூட வருகிறாரே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை கைவிடுவதும் இல்லை என்கிறாரே, கால் சறுக்குகிறது என்று சொல்லும்போது அவருடைய கிருபை தாங்குகிறதே, அப்புறம் நாம் ஏற்பட வேண்டும், தண்ணீருக்குள் இருந்தால் நானும் அங்கு இருப்பேன் என்கிறாரே, அக்கினிக்குள் போனால் நானும் அதுக்குள் இருந்து வெளியே கொண்டு வருவேன் என்கிறாரே, இதை காட்டிலும் வேறு என்ன வேண்டும், மலைகளே வந்தால் அதை வழிகளாக்கி தருவேன் என்கிறாரே. அவருடைய வார்த்தையை மனதில் வைத்து அதை கருத்தரித்து அதை பிக்சராக கண்டவர்கள் ஆவியின் கண்களை பிக்சராக காண வேண்டும். அப்படியே அடைந்தார்கள். இன்று உங்களுக்கு ஆவியானவர் சொல்கிறது, ஏன் என் வார்த்தையை சந்தேகப்படுகிறாய்? வார்த்தை தான் நான், நான் தான் வார்த்தை. அதற்கு கனம் கொடு, இறுக பிடித்துக்கொள், மனக்கண்ணில் தினமும் அதை பார், வார்த்தையை படமாக சிந்தையில் வை. வார்த்தை படமாக வாங்கிவிட வேண்டும், கற்பந்தரிக்க வேண்டும், அதையே நினைக்க வேண்டும், அதையே சிந்திக்க வேண்டும், அதற்கு உருவம் கொடுக்க வேண்டும். அது நம்முடைய கடமை. அதை அடைந்து விட்டேன் என்ற சிந்தையோடு ஆனந்தமாக இரு. பாதையை குறித்து கவலை வேண்டாம். எத்தகதா இருந்தால் நான் கூடவே இருக்கிறேன், அதை அடைய பண்ணுவேன், தீவிரமாய் நிறைவேற்றுவேன், இது செய்யும் வரை நான் ஓய்வதில்லை என்கிறார். உங்களை பார்த்தால் சொல்கிறார். ஹல்லேலூயா. மக்களே, நமது வாழ்வு தேவ வார்த்தையில் ஜீவ வார்த்தை தான், வழியும் வார்த்தை தான். வார்த்தையை பெற்ற நீங்கள் பாக்கியவான்கள், தரிசனம் பெற்றவர்கள். வாழ்க்கை தான், வார்த்தை தான் தரிசனம். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். அப்பா, நீங்கள் வார்த்தையில் உண்மையுள்ளவர். வானமும் பூமியும் ஒளிந்தாலும் என் வார்த்தை ஒழியாது என்கிறேன். எல்லாவற்றுக்கும் இதுவே எங்களுக்கு போதுமானது. நிச்சயமாய் நிறைவேற்றுவேன். உமது நேரத்தில் உமது பாணியில் கொடுப்பதை பெற்று உமக்கு மகிமையை செலுத்தி வாழ்வோம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.